2021 ஜூலையில் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்று முன்னாள் IPS அதிகாரி அண்ணாமலை தனது அதிரடியான பேச்சுக்களால் தமிழக அரசியலில் கவனிக்கத்தக்க நபராக மாறினார். இவரின் பேச்சுக்கள் இளைஞர்கள் மத்தியில் ஈர்ப்பினை உருவாக்கியது. எனவே அண்ணாமலை தலைவராக இருந்த காலத்தில் தமிழகத்தில் பாஜக வளர்ந்தது என்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் பலருமே சொல்லி வந்தனர். அண்ணாமலைக்கு ஆதரவு தளம் என்ற ஒன்று உருவான காலகட்டத்தில் அவருக்கு எதிரான தளமும் தீவிரமானது. எல்லோரையும் தடாலடியாக விமர்சிப்பதும், குறிப்பாக கூட்டணி கட்சியான அதிமுகவையும் கூட டார்கெட் செய்து தாக்குவது போன்ற நடவடிக்கைகளால் அண்ணாமலை மீதும் எடப்பாடி பழனிசாமி கோபமடைந்தார். இந்த மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து மக்களவை தேர்தலுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறியது அதிமுக. 2024 மக்களவை தேர்தலை அண்ணாமலை தலைமையில் எதிர்கொண்ட பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஓரிடத்திலும் வெற்றி பெறவில்லை என்றாலும் 18% வாக்குகளை பெற்றும் தனது பலத்தை நிரூபித்தது. இருப்பினும் 2026 தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் நிச்சயம் அதிமுகவோடும் கூட்டணி சேர வேண்டும் என முடிவு செய்தார் அமித்ஷா. இதனால் தான் EPS கோரிக்கையை ஏற்றும் அண்ணாமலையை பதவியிலிருந்து தூக்கிவிட்டு நயினார் நாகேந்திரன் தலைவராக்கப்பட்டார் என்ற பேச்சு எழுந்தது. ஆனால் அதன் பின்னர் அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே பனிப்போர் நடப்பதாக வெளிவரும் தகவல்கள் தான் இப்போது பாஜகவில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அண்ணாமலையை தலைவர் பதவியில் இருந்து தூக்கியதை அவரின் ஆதரவாளர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அண்ணாமலை பதவியில் இருந்து சென்ற பிறகும் அவரின் புகழ் பாடிய பல சமூக வலைதள கணக்குகளும் முடங்கி போயின. கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலைக்கும் செல்வாக்கு இருந்தாலும் ஒன்மேன் ஷோவாக செயல்படுகிறார் என பாஜக நிர்வாகிகள் பலரும் புகைந்து கொண்டே இருந்தனர். எனவே பதவியில் இருந்து நீக்கிய பின்னர் தேசிய தலைமைக்கு அண்ணாமலை குறித்து புகார் பட்டியல்களை தொடர்ந்தும் அனுப்பி கொண்டே இருந்தனர். இதனால் பெரும்பாலான பாஜக நிகழ்ச்சிகளை தவிர்த்து வந்த அண்ணாமலை இப்போது மீண்டும் ஆட்டத்துக்குள் வந்துள்ளார். அண்ணாமலையின் அடுத்த இன்னிங்ஸின் முதல் துருப்புச் சீட்டாக மாறியிருக்கிறார் தினகரன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறிய தினகரன் அண்ணாமலையை புகழ்ந்து பேசியதோடும் நயினாரை கடுமையாக விமர்சித்தார். இந்த சூழலில்தான் தினகரனை தனிப்பட்ட முறையில் சந்தித்துள்ளார் அண்ணாமலை. அண்ணாமலை அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை சந்தித்ததும் மற்றும் முன்னாள் அதிமுக தலைவர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்க திட்டமிட்டிருப்பது குறித்தும் நயினார் நாகேந்திரன் கருத்து வேறுபாடு தெரிவித்துள்ளார். நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அண்ணாமலை தினகரனை தனிப்பட்ட முறையில் சந்தித்தார், கட்சி சார்பில் சந்திக்கவில்லை என்று கூறினார். தலைவர்கள் என்ற முறையில் அனைத்து கட்சிகளுடனும் நட்பு உள்ளது. அந்த அடிப்படையில் தான் இந்த சந்திப்புகள் நடக்கின்றன என்றார். அண்ணாமலையே இந்த சந்திப்பு தனிப்பட்ட முறையில் நடந்தது என்று கூறியிருக்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டார். நயினார் நாகேந்திரன் அக்டோபர் 12ஆம் தேதி மதுரையில் மாநில அளவிலான பேரணியை தொடங்குகிறார். இந்த பேரணியில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda கலந்து கொள்கிறார். தற்போது இருக்கும் அரசியல் சூழலில் அண்ணாமலை டிடிவி தினகரனை சந்தித்ததும் ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்க திட்டமிட்டிருப்பதும் நயினார் நாகேந்திரனுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. நயினார் டிடிவி தினகரனை சந்திக்கவில்லை. NDA கூட்டணிக்கு திரும்பும்படி அவர் அழைக்கவும் இல்லை. ஆனால் அண்ணாமலை இந்த இரண்டையும் செய்தார். நயினார் நாகேந்திரன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை ஆதரிக்கிறார். எடப்பாடி கே பழனிசாமி டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் எதிர்த்து வருகிறார். சமீப காலமாக அரசியலில் அண்ணாமலையின் தலையீடு அதிகரித்த வண்ணம் உள்ளது. இது தொடர்பாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கையில், அண்ணாமலையை சைலண்டாக வேலை பார்க்கும்படியும் தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த பல்வேறு திட்டங்களை வகுக்கும்படியும் டெல்லி தலைமை உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இனி வரும் நாட்களிலும் அண்ணாமலையின் பங்கு அதிகரிக்கும் என்றும் இதனை நயினார் நாகேந்திரன் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதும் வரும் நாட்களில் தெரியவரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.